ஆவடி நகராட்சிக்கு உட்பட்ட ஸ்ரீ சங்கரர் நகர், ஸ்ரீ சரஸ்வதி நகர் ஆகிய பகுதிகள் கடந்த நான்கு மாதங்களாக நீரில் மூழ்கியுள்ளன. இந்த ஆண்டு முதல் முறையாக பெய்த பருவமழையினால் குளம் போல தேங்கிய மழை நீர் மற்றும் அம்பத்தூர் ஏரியிலிருந்து வெளியேறி வந்து தேங்கியுள்ள நீரும் சேர்ந்து முழங்கால் அளவிற்கு உள்ளன. முறையான மழைநீர் வடிகால்வாய் வசதி இல்லாததால் மழைக்காலத்தில் தேங்கிய தண்ணீர் மாதக்கணக்கில் வீடுகளை மூழ்கடித்துள்ளது. இதனால் குடியிருப்பு வாசிகள் சொந்த வீட்டை விட்டுவிட்டு வாடகை வீட்டிற்கு குடியேறும் அவலம் ஏற்பட்டுள்ளது. ஆவடி பெருநகராட்சிக்கு உட்பட்டுள்ள இந்த பகுதிகள் மிகவும் தாழ்வான பகுதி. ஒவ்வொரு மழைக்காலத்திலும் குடியிருப்புகளில் தண்ணீர் இடுப்பளவு தேங்கி பெரும் பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்கிறார்கள் இந்த பகுதிவாசிகள்.
ஆட்டோ போகணுன்னாலும் கால் டாக்ஸி போகணுன்னாலும் இங்கே ரோடுக்கு தான் சார் வரணும். இங்கேருந்து கால் கிலோமீட்டர் நடந்து வரணும். தண்ணியிலே போகணும், தண்ணியிலே வரணும். நாங்கள் எதுக்கு சார் இருக்கிறது? இருக்கிறத விட நாங்கள் சாகிறதே மேலு. எத்தனை காலம்தான் எங்களை இப்படியே பாடுபடுத்த போகுது இந்த நகராட்சி.
இது வரைக்கும் அந்த தண்ணி பல வருஷமாக போயிட்டு தான் இருக்குது. வந்து பார்க்குறாங்க, சொல்கிறாங்க, ஆனால் எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுத்து கிடையாது. மழை சீசனில் வந்து பார்க்குறாங்க, அதோட வெயில் சீசனில் எந்த பதிலும் கிடையாது, எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ணுறது கிடையாது. இது வருஷம் வருஷம் இப்படி தான் போயிட்டு கிடக்கு.
பள்ளிக்கூடத்துக்கு போக முடியல குழந்தைங்க, வேலைக்கு போக முடியல பெரியவங்க, என்னை போல் வயசானவங்க நடக்க முடியல, தண்ணியில் விழுறோம். இப்படி பல விதமான தொந்தரவு இருக்குதுங்க இங்கே.
முறையான பாதாள சாக்கடை, மழைநீர் வடிகால்வாய் வசதி இதுவரை இந்த பகுதிக்கு செய்து தரப்படவே இல்லை. இந்த நிலையில் சமீபத்தில் பெய்த தொடர் மழையால் தேங்கிய தண்ணீர் குடியிருப்புகளில் புகுந்து பெரும் பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. பல வீடுகளில் தண்ணீர் வெளியேற வழியில்லாததால் அவை மழைநீரில் மூழ்கியுள்ளன. இது குறித்து பாதிக்கப்பட்டோர் பெரிதும் வருத்தத்துடன் கூறுபவைகள் இதோ.
வருஷத்துக்கு இப்போ பாஞ்சு நாள் இருபது நாள் இதே மாதிரி இருக்குது. ஏதாவது வாய்க்கால் ஏதாவது வழி இருக்குன்னா ஒன்றும் வழி இல்லை இங்கே. எதுவும் தண்ணி போக மாட்டேங்குது சுத்தமாக. எல்லாம் குழந்தை குட்டிங்களை வச்சு ரொம்ப அவஸ்தைப்படுறோம்.
வருஷம் ஃபுல்லாக மழையிலையும் சரி வெயில்லையும் சரி இந்த தண்ணியிலே தான் நடந்து போய்ட்டு இந்த தண்ணியிலே தான் நடந்து வரணும். கடைசி வரையும் இதுக்கு ஒரு தீர்வே இல்லாமல் போயின்னு இருக்குது. வருஷக்கணக்காக இப்படி தான் நாங்கள் அவஸ்தைப்படுறோம்.
இந்த ஊரில் நாங்கள் வந்து இங்கேயே நிரந்தரமாக தங்குற அளவுக்கு இந்த தண்ணியிலையும் கிண்ணிலையும் கொசுலையும் ரொம்ப அநியாயப்பட்டுனுக்குறோம். வீட்டை சுற்றி தண்ணி இருக்குது. இது யாரும் எதுவுமே கேட்க மாட்டேறாங்க. இதுக்கு இந்த சங்கர் நகர் ஏரியாவுக்கு வந்து கண்டிப்பாக ஏதாவது முயற்சி பண்ணி நல்ல ஒரு முடிவாக எடுக்கணும்.
நகராட்சி சார்பில் இந்த பகுதியில் நிவாரணப் பணிகள் முறையாக மேற்கொள்ளாததால் இந்த பகுதி மக்கள் நகராட்சி மீதும் தமிழக அரசு மீதும் கடும் கோபத்தில் உள்ளனர். இதனால் இந்த சங்கர் நகர் பகுதிகளில் துர்நாற்றம் வீசுவதோடு சுகாதார சீர்கேடும் ஏற்பட்டுள்ளது.
கிட்டத்தட்ட நான்கு மாதங்களாக மழைநீர் தேங்கி கிடப்பதால் இந்த சங்கர் நகர் பகுதி மக்களின் இயல்பு வாழ்க்கையில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. கொசுக்கள் உற்பத்தியும் பெருகிவிட்டன. நகராட்சி கொசு மருந்து அடிப்பதில் மெத்தனம் காட்டுவதால் இந்த சங்கர் நகர் பகுதியில் நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே இந்த பகுதியில் உள்ள குழந்தைகளும் வயோதிகர்களும் பலருக்கு நோய் தாக்கப்பட்டுள்ள சூழலில் இந்த மழைநீர் வடிய ஆவடி நகராட்சி உரிய நடவடிக்கை எடுத்தாக வேண்டும் என இந்த பகுதி மக்கள் குரல் எழுப்புகிறார்கள்.
பதினஞ்சு வருஷத்துக்கு மூணு முறை ரோடே போடல. இந்த முறை எப்படி ஓட்டு கேட்க வருவாங்க? எங்களுக்கு தண்ணி போடலாம். தண்ணி பாரு எப்படி நிற்கிது பார்த்தீங்களா? பயங்கரமாக நிற்கிது. அதிகாரி வந்து ஒரு இன்னான்னு கூட ஒரு சொல்ல கூட இல்லை.
இந்த ஏரியாவில் வந்து ஒரு இருபது வருஷமாகவே இருக்கோம். இந்த தண்ணி மழை தண்ணி வந்து தேங்கி அப்படியே தான் இருக்குது. ஒரு ஒன் மந்த் ஒன் மந்த்தாகவே அப்படியே இருக்குது. போன மழை பேஞ்சதுலேருந்து இந்த தண்ணி இப்படி தான் இருக்குது. ஒரு நாள் அந்த தண்ணியில் நடந்தாவே அந்த அரிக்க ஆரம்பிச்சிடுது. ஆனால் அந்த பசங்க அப்படியே ஷூஸ் போட்டு போகும்போது அவங்களுக்கு எவ்வளோ இன்ஃபெக்ஷன் ஆகும், அதை பற்றியெல்லாம் யாரும் கவலைப்படுறதே கிடையாது. நம்ம எவ்வளவோ போய் வந்து கவர்மெண்ட்க்கு சொன்னாலும் அவங்க அதை பற்றி எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே கிடையாது அவங்க கிட்ட இருந்து.
இந்த பகுதிக்கு முப்பது ஆண்டுகளுக்கு மேலாகியும் இதுவரை சாலை வசதி ஏற்படுத்தி கொடுக்கவில்லை என்பதால் இந்த முறை தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக கூறுகிறார்கள் இந்த பகுதிவாசிகள். மழைநீர் கால்வாய் பணி ஆங்காங்கே நடந்து வருகிறது. ஆனால் தேவையான இடத்தில் அமைக்கப்படவில்லை. இந்த தாழ்வான பகுதிகளை இணைக்கும் வகையில் பிரதான மழைநீர் வடிகால்வாய் அமைத்து ஓடையில் விட வேண்டும். அந்த பிரதான கால்வாய்க்கு அனைத்து நகர்களிலும் இருந்து இணைப்பு வழங்கப்பட வேண்டும். இப்படி செய்தால்தான் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும். அதை விடுத்துவிட்டு இங்கொன்றும் அங்கொன்றுமாக பணிகளை நடத்தினால் மழைக்காலத்தில் மேலும் சிக்கல்தான் ஏற்படும்.
எதுனா எங்களுக்கு வழி பண்ணி விட்டாங்கன்னா ஏதோ காவாகவா எதுனா கட்டி கொடுத்து எங்களுக்கு சரி பண்ணி தண்ணி போகிறதுக்கு வழி பண்ணுங்க. இதனால ஜனங்களுக்கு பாதிப்பு ஜாஸ்தியாக இருக்குது. எங்கள் பையன் இன்னைக்கு ஷூவை கையில் எடுத்துன்னு வாட்டர் கேனில் தண்ணி எடுத்துன்னு போய் ஷூ அங்கே போய் போட்டுக்கின்னு போனான் அந்த முனையில் கோயிலாண்ட. தினந்தோறும் இதே மாதிரி நடக்குது. நாங்கள் இந்த ஏரியா, நீங்கள் இந்த சந்தெல்லாம் வந்து பாருங்கள், பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும் உங்களுக்கு ஓரளவுக்கு. எத்தனை முறை நாங்கள் அதிகாரிகிட்ட போய் சொல்கிறது, அதிகாரி இதோ செய்கிறேன்றாங்க. வரும்போது இன்னும் ஒரு வாட்டி கூட அதிகாரிங்க வந்து இந்த தண்ணியை பார்க்கவே இல்லை. ஒரு ஒரு முறையும் வர்றவங்க அதிகாரிங்க இதே மாதிரி தான் பண்ணுறாங்க. இதில் நகராட்சியில் போய் சொன்னாலும் செய்கிறேன் செய்கிறேன்றாங்க. கலெக்டர்கிட்ட போய் சொல்லியிருக்கோம், எல்லாருக்கிட்டையும் போய் சொல்லியிருக்கோம். இதுக்கு வழிமுறை என்ன? இப்படியே ஒரு மழை வந்த நாள்லேருந்து இப்படியே இருக்குது.